அனைவருக்கும் வணக்கம். இன்று ஹரிப்பாட்டினுடைய 21வது பாடல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கேட்டிருக்கிறார்கள். பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, காளவேல நாம உச்சாரித்த நாகி தோன்ஹி பக்ஷ பாகி உத்தரதி ராமகிருஷ்ண நாம சர்வதோஷ ஹரண ஜட ஜீவா தாரண ஹரி ஏக ஹரிநாம சார ஜிஹாயா நாமாச்சி உபமா தியா தேவாச்சி கோணவாணி ஞானதேவா சாங்க ஜாலா ஹரி பாட்ட பூர்வஜா வைகுண்ட மார்க சோபா. இது வந்து பாட்டு. ஒவ்வொரு வரியா பார்க்கலாம். காளவேல நாம உச்சாரிதானாகி அப்படின்னா என்ன? It's very simple line. So நாமம் சொல்வதற்கு நேரம் காலம் பார்க்காது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம், கோயிலுக்கு வந்து பீரியட்ஸ் அப்போ போகக்கூடாது அப்படின்லாம். அது நீங்க கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, நாம சொல்றதுல உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறத இந்த வரி சொல்லுது. சரியா? So no matter where you are, அதாவது கால வேலை அப்படிங்கிறதுல பிளேஸையும் சேர்த்துக்கோங்க. காலம்னா எந்த நேரத்துல அப்படின்னு அர்த்தம், வேலை டைம், அதாவது கால வேலை ரெண்டுமே டைமை தான் குறிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வருது. நீங்க பிளேஸையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ என்ன பிளேஸ்ல வேணா சொல்லலாம், என்ன டைம்ல வேணா சொல்லலாம் அப்படிங்கிறதாங்க மேஜரா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ நம்ம பிரம்ம தத்துவத்திலேருந்து சேர்ந்து அனலைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால சொல்றேன். இப்போ நம்ம எல்லாருடைய இலக்கு என்ன அப்படின்னு சொன்னா, நாம் பிரம்மம் என்பதை உணர்வதற்காக. பிரம்மத்திற்கு காலம் இருக்கிறதா? பிரம்மத்திற்கு வேலை இருக்கின்றதா? பிரம்மம் ஏதாவதுக்கு உட்பட்டு வருமா? ஸோ அது அனைத்தையும் கடந்த நிலையில் இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இன்ஃபேக்ட் இந்த காலமும் வேலையும் கூட மாயையின் சம்பந்தப்பட்டதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். மாயைக்கு உட்பட்ட விஷயம்தான் இந்த கால வேலை இதெல்லாமே. ஆனா பிரம்மம் அத்தனையும் கடந்தது. அப்ப நீ பிரம்மமாக போகும் அந்த ஒரு நிலையை நீ வந்து இந்த உச்சாரித்த நாமம் உச்சாரிக்கிறதுனால நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறப்போ அன்கண்டிஷனலா நீ சொல்லலாம். ஏன்னா you are going to be an unconditional. நீ அன்கண்டிஷனலாக ஆவதற்காக சொல்லுகின்ற ஒரு நாமம், அதுல இருக்கு கண்டிஷன்ஸ். ஸோ ஒரு கண்டிஷனும் கிடையாதுடா, அன்கண்டிஷனலா நீ சொல்லு, so that you will become unconditional என்ற ஒரு வரியாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். So it is needless to explain elaborately because எந்த கண்டிஷனுமே கிடையாது. நாமத்தை உச்சரிக்கும் போது எப்படின்னா, இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து ஹரிப்பாட்ல நிறைய வந்து பாவத்தோட உச்சரி பாவத்தோட உச்சரின்னு தான் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உச்சரி பாவம் கூட வந்துடும்னு சொல்லுவாங்க. பாவத்தை கூட விட்டாலும் பரவாயில்லடா, உச்சரிக்கிறத நிப்பாட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். So all these thing indicates that no conditions at all. So நாமத்தை உச்சரிச்சாலே போதும், அது உனக்கு தானாக செய்ய வேண்டிய விஷயங்களை உனக்கு செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து தோன்ஹி பக்ஷ பாகி உத்ரதி. பக்ஷ அப்படின்னு சொல்லும்போது இந்த பட்சம் அந்த பட்சம் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? பூர்வ பக்ஷ சுக்ல பக்ஷ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு கட்டத்தை குறிக்கிறது, இந்த ஒரு கட்டத்தை குறிக்கிறது, இந்த சைடு அந்த சைடு அப்படி கூட வச்சுக்கலாம் இல்லையா? இந்த பக்ஷம் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நான் ரெண்டா பாக்குறேன். ஏன்னா இந்த அடுத்தடுத்த கண்டினியூஷன்ஸ் லைன்ஸ்ல இருந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது யாருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமாக நான் பாக்குறேன். அப்போ பக்ஷம் அப்படிங்கிற இடத்துல உத்தமாதிகாரி மந்தாதிகாரி அப்படின்னு எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு சூத்ரன் பிராமணன் அப்படின்னு எடுத்துக்கோங்க, முட்டாளு அறிவாளி அப்படின்னு எடுத்துக்கோங்க, அல்லது நிறைய பாவம் பண்ணவன் நிறைய புண்ணியம் பண்ணவன் அப்படின்னு எடுத்துக்கோங்க, சரியா? இப்படி பக்ஷம் அப்படிங்கிறது ரெண்டு பட்சமாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? டூ எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்ஸ் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு பட்சத்தவர்களுக்கும், சரியா, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பட்சத்தவர்களுக்கும் இது ஒண்ணுதான் உத்தரதி அப்படின்னு சொன்னா இது ஒண்ணுதான் வந்து நற்கதியை கொடுக்கும். தோன்ஹி பக்ஷ பாஹி உத்தரதி, ரெண்டு பக்கத்தை நீங்கள் பார்த்தாலும் அவர்களுக்கு உத்தாரம் செய்வது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு நற்கதியை கொடுக்குவது இந்த நாமம் ஒன்றாகத்தான் இருக்க முடியும் என்று ஞானதேவர் குறிப்பிடுவதாக எனக்கு புரிகிறது, சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் லைன்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலவேல நாம உச்சாரிதா நாஹி தோன்ஹி பக்ஷ பாஹி உத்தரதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நோ மேட்டர், நீ எப்ப வேணா சொல்லலாம். அது மட்டும் இல்ல, நீ எப்படி இருந்தாலும் சொல்லலாம். நீ பாவப்பட்டவனா இருந்தாலும் சொல்லலாம், நீ லூசா இருந்தாலும் சொல்லலாம், அல்லது நீ வந்து கீழ் சாதிக்காரனாக இருந்தாலும் சொல்லலாம், சூத்ரனா இருந்தாலும் சொல்லலாம். No matter how you are and at the same time and when you chant the mantra. So நீ எப்ப வேணா சொல்லு, நீ யாரா இருந்தாலும் சொல்லு என்ற வரியை குறிப்பிடுவதாக நான் அதை பார்க்கின்றேன், சரியா? நெக்ஸ்ட் லைன்ல வந்து ராமகிருஷ்ண நாம சர்வ தோஷ ஹரண, ஹரணன்னு அழித்தல் அப்படின்னு அர்த்தம். ஹரி ஹரன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த ஹரன் தான் இது. ஹரன்னா என்ன? அழிக்கும் கடவுள் இல்லையா சிவன். சோ அதுல இருந்து வர்றதுதான் இந்த ஹரண அப்படிங்கிற வார்த்தை. சோ ராமகிருஷ்ண நாம சர்வ தோஷ ஹரண, இங்க எதை அழிக்கப்படுகிறதுன்னா சர்வ தோஷமும் அழிக்கப்படுகிறது. இப்ப ஃபர்ஸ்ட் சொன்னோம்ல, அப்போ நான் பாவப்பட்டு ஜென்மமாச்சே, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ராம அந்த நாமத்தை சொல்ல சொல்ல உன் எல்லா பாவங்களும் அழிக்கப்படுமடா. நான் சூத்ரனாச்சே, பரவாயில்ல, நான் ஒரு லூசுங்க, முட்டாளுங்க, இது எல்லாமே தோஷங்கள்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை தோஷங்களும் அழியும் அப்பா. நான் தான் சொல்லிட்டேனே, எல்லா பட்சத்துக்கும் நாமம் ஒன்றே கதின்னு சொல்லிட்டேனே. நீ வந்து ஏன் நான் வந்து எனக்கு இந்த தோஷம் இருக்கு, எனக்கு அந்த தோஷம் இருக்கு, நான் என்னால கூட முடியுமா, என்னால கூட முடியுமா, கவலையே படாது. எல்லா தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல, அது எல்லாம் நீ உச்சரிக்க உச்சரிக்க அந்த தோஷங்கள் எல்லாம் அழிந்து விடும்.
தோஷ ஹரண அதெல்லாம் அழிந்துவிடும், அதனால நீ சந்தோஷமா தைரியமா சொல்லு என்று என்கரேஜ் பண்ணுவதாக அந்த வரி அமைகிறது. ஜட ஜீவாதாரண ஹரி ஏக. எக்ஸ்ட்ரீமா அவருக்கு சொல்லணும்ல, அதாவது நீ பாவப்பட்ட ஜென்மம், மனுஷ ஜென்மத்துல நான் பிரிச்சு காட்டினேன், அவன் பாவம் பண்ணவன், லூசா இருக்கிறவன், முட்டாளா இருக்கிறவன் அப்படின்னு மனுஷ ஜென்மத்துல நம்ம வந்து பிரிச்சு காட்டணும். மனுஷ ஜென்மத்திலே இல்லடா, ஜட ஜீவன் அப்படின்னா உயிருள்ள பொருட்கள், ஜடம் அப்படின்னு சொன்னா உயிரற்ற பொருட்கள். ஏன் உயிர் அற்ற பொருளும் உயிர் உள்ள பொருளுமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டையும் கூட நீங்க பட்சமா எடுத்துக்கலாம், சரியா? ஜடம் ஒரு பட்சம், ஜீவன் ஒரு பட்சம் அப்படிங்கிறப்போ அங்க வந்து எக்ஸ்ட்ரீமா சொல்லிட்டாரு, தோங்கி பட்சம் மொட்டையா சொன்னாரு, அதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம்னு. இவர் எக்ஸ்ட்ரீமா இந்த இடத்துல சொல்றாரு, ஜட ஜீவ தாரண ஹரி பாட்ட. அங்க நம்ம என்ன சொன்னோம், அந்த பாவப்பட்டவனுக்கும் புண்ணியப்பட்டவனுக்கும் ரெண்டு பேருக்குமே இதுதான் உத்தாரம் கொடுக்கும்னா நற்கதி கொடுக்கும்னு சொன்னோம். ஜடத்துக்கே, எல்லா உயிரினங்களுக்கும் ஜட வஸ்துக்களுக்கும் கூட இந்த ஹரிநாமமே நற்கதியை கொடுப்பதாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நீங்க உடனே சந்தேகம் கேட்கலாம், ஏய்யா ஜடம் எப்படியாவது என்னய்யா ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணன்னு சொல்லுமாய்யா அப்படின்னு எல்லாம் கேட்கலாம். அதுக்கு ரெண்டு விதமா ஆன்சர் சொல்லலாம். ஒண்ணு வந்து கல்லுக்கும் கூட சிவம் இருக்கின்றது என்பதை நாம் சொல்லியிருக்கிறோம். சிவமும் சக்தியும் பிரிக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது கான்சியஸ்னஸ் லெஸ் ஒரு கான்சியஸ்னஸ் ஸ்டேட்டாகத்தான் அது இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆதலால் அதுவும் நாமத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கும், இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இல்ல வேற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த ஓரினம் ஓர் அறிவு ஜீவனான அந்த மரங்கள் வந்து மனிதனுடைய அந்த அன்புக்கு சைகை கொடுக்கிறது அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க வந்து அதுகிட்ட பேசுனீங்கன்னா, துளசி செடிக்கிட்ட பேசுனீங்கன்னா வேகமா வளரும், அந்த மாதிரி எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த வகையில அந்த ஒரு ஒண்ணுக்கும் கீழே உள்ள அந்த ஜட வஸ்துன்னு கூட எடுத்துக்கோங்க. நீங்க ஹரிநாமம் சொல்ல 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 அது கேட்கும், அது கேட்பதே அதற்கு உத்தாரமாக அமைந்துவிடும். ஜடம் ஜீவன் ஆகிய அனைத்துக்கும் ஒரே ஒரு உத்தரவாதமாக நற்கதி கொடுப்பதாக இருக்கக்கூடியதடா இந்த நாமம் என்று புரிந்து கொள்ள முயற்சி செய் என்று இரண்டாவது அடிகளிலே சொல்கிறார். ஹரிநாம ஷார ஜிவ்ஹா, ஜிவ்ஹா அப்படின்னா ஜிவ்ஹான்னா நாக்குன்னு அர்த்தம். ஜிவ்ஹா யா நாமாச்சி அப்படின்னு ஒரு அடியை போடுறார். என்ன சொல்றாருன்னா, அடே நாக்கு கொடுத்ததே எதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. No other purpose you should use for the tongue. அதாவது நாமத்தை சொல்றது இந்த இடையில நம்ம பேசிட்டு இருந்தோம், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து பேசவே கூடாது, மௌனமா இருந்தாதான் உருப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பேசணும்னா என்னதான் ஏன் பேசுறதுன்னா ஹரிப்பாட்டை பாடு அப்படின்னாருன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நாக்கினுடைய பர்பஸே ஹரிய சொல்றதுக்காக தான் இருக்கு, வேற எதுக்காகவும் இல்லை. ஸோ நீ சண்டை போடுறதுக்காகவோ அல்லது மற்ற விஷயங்களுக்காகவோ உனக்கு நாக்கு கொடுக்கப்படவில்லை. உன் நாக்கு கொடுக்கப்பட்ட ரீசனே நீ இந்த நாமத்தை உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். The very purpose of giving a tongue is to chant the Harinama என்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்துவதாக நான் இதை பார்க்கின்றேன்.
ஹரிநாம ஷார ஜிஹ்வாயா நாமாச்சி. இந்த ஹரியின் நாமத்தை சொல்லுவதற்கென்றே இந்த நாக்கு படைக்கப்பட்டிருக்கின்றது. உபமாத்தியா தேவாச்சி கோணவாணி. இந்த நாக்குனால நீங்க நல்லா சொல்லலாம், டேய் ஏன் அப்படி சொல்ற, நாக்குன்றது ஹரிநாம சொல்றதுக்கு மட்டும் இல்ல, ஹரியினுடைய புகழ் பாடுவதற்கு அல்லது நாமத்தின் புகழை பாடுவதற்குன்னு கூட சொல்லலாம் இல்லையா? இப்ப நமக்கு ஹரிபாட் ஃபுல்லாவே அந்த ஹரிநாமத்தின் பெருமை வர்ணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஹரிநாமத்தின் பெருமை வர்ணிக்கப்பட்டு கொண்டிருக்கே அப்படியே வர்ணிக்கிறார். என்ன வர்ணிக்கிறாரு? ஹரிநாமத்தின் பெருமையை வார்த்தையால் நாக்கால் வர்ணிக்க முடியாதடா என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த லைன். உபமா தியா தேவாச்சி கோணவாணி. இந்த வாணின்னா சப்தம் அப்படின்னு அர்த்தம். எப்படி யாருடைய சப்தத்தை வச்சு, எப்படி எந்த சப்தத்தை வச்சு இந்த ஹரியின் ஹரிநாமத்தின் அல்லது ஹரியின் புகழை சொல்லிட முடியுமா? ஹரியின் புகழையோ ஹரிநாமத்தின் புகழையோ இந்த வாக்கினால சொல்லிட முடியுமா? அப்போ அவன் புகழ் பாடுறதுக்கு இது கொடுத்தது அப்படின்னு சொல்றதை விட அந்த நாமத்தை சொல்லி சொல்லி பாவனை பண்றதுக்கு கொடுக்கறதுன்னு சொன்னா நல்லா இருக்கும்ல, சரியா? இப்ப நீங்க நினைக்கலாம், ஹரிநாமத்தை புகழ்ந்தா என்ன தப்பு? ஹரிநாமம் புகழ்வது அடுத்தவங்களுக்காக இல்ல, நீ பாவனை பண்றதுக்காக இல்லையா? அப்ப ஹரின்னு சொல்லும் போதே நீ அந்த பாவனையில மூழ்கிட்ட. அப்ப அந்த பாவமே ஹரிப்பாட்டை பாடுறதுதான், அந்த ஹரியை புகழ்ந்ததாகத்தான் அர்த்தம், சரியா? அது வெறும் இந்த வார்த்தையில வந்து ஹரி பெரியவர், உச்ச வல்லவர் வல்லவர் அப்படின்னு நீ ஒரு நிறைய பாடல்கள் இருக்கு. எல்லா சந்துக்களும் வந்து ஹரிநாம ஹரியை பாடி புகழ் பாடி எழுதியிருக்கிறார்கள், நான் இல்லைன்னு சொல்லல. பட் அதை புகழ முடியாது. அதனால் இந்த நாக்கை வைத்து ஞானதேவர் அடிக்கடி தன் குருநாதனை பத்தி பேசும்போது குருவை பத்தி பேசிக்கிட்டே, குருவே என்னால பேசுற முடியல பேசிட்டேன், ஆனா பேசுனதுனாலேயே கொச்சப்படுத்திட்டேனே, உங்க புகழ பேசுறதுனாலேயே கொச்சப்படுத்திட்டேனே, பேச முடியுமாங்க? இப்போ வார்த்தையில அளந்து வச்சதா மாறிடாதா? உங்க புகழ வாழ்க்கையில அளந்து வைக்கத்தான் முடியுமா? தப்பு பண்ணிட்டேனே அப்படிங்கிற ஃபீலிங்லாம் நீங்க எக்ஸ்பிரஸ் பண்றதை நீங்க கவனிச்சிருப்பீங்க இல்லையா? So it's all in the feel. இப்ப நமக்கு அந்த ஃபீலை கொடுக்கணுன்றதுக்காக அவர் பேசிடுறாரு, ஆனா அந்த பேச்சுக்குள்ள அவர் அடக்கிட்டேனேன்னு வருத்தமும் படுறாரு அப்படிங்கிற அந்த ஃபீலிங் இந்த லைன்ஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அழகா புரியும். அப்ப இந்த நாக்குங்கிறது அந்த ஹரி அப்படிங்கிறத நீ பாவனை செய்வதற்காக கொடுக்கப்பட்டதே தவிர அவன் புகழை அடுத்தவங்களுக்கு சொல்லி பேசுவதற்காக அல்ல. ஏன்னா அதை சொல்ல முடியாது என்ற ஒரு விஷயத்தை அழகாக வர்ணிப்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஞானதேவா ஷாங்க ஜாலாஹரி பாட்ட பூர்வஜா வைகுண்ட மார்க சோபா. இப்போ எகெயின் அந்த பாடலுடைய மொத்த எல்லா வரிகளுடைய ஒரு சாரத்தை பேசியிருக்கிறார். ஜாலா ஹரிபாட்ட, இவ்வளவும் சொல்லிட்டேன், ஹரியின் நாமத்தை இதுக்கு மேல எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவர் எப்படிதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. ஜாலா ஹரிப்பாட்ட, ஜாலான்னா முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு அர்த்தம், இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். ஹரிப்பாட்டை பத்தி, ஹரியின் புகழை பற்றி நான் எப்படி சொல்றது? சொல்லவே முடியாததெல்லாம் நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனா அந்த ஹரி நாமத்தை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு அதை எப்படி எப்படிலாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன். இப்பயும் நம்பிக்கை இல்லையா? அடுத்த வரியில சொல்றாரு, பூர்வஜா வைகுண்ட மார்க்க சோபா. உங்க ஹிஸ்டரி எடுத்து பாருப்பா, நான் சொல்றதை நீ நம்ப வேணாம், ஹிஸ்டரியை பாரு. இது வரைக்கும் ஞானம் அடைந்த அத்தனை பேர்களும் சுலபமான வழியாக இதை தேர்ந்தெடுத்து முக்தி அடைந்திருக்கிறார்கள். அப்பயாவது நம்பி தொலைய மாட்டியா என்ற ஒரு ஃபீலிங்கை ஃபைனல் லைன்ல போட்டு முடிக்கிறாரு. பூர்வஜா வைகுண்ட மார்க்க சோபா. பூர்வஜானா இது வரைக்கும் அப்படின்னு அர்த்தம், பூர்வீகம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இது வரைக்கும் எல்லா ஞானிகளும் பக்தர்களும் இப்படித்தானே போனாங்க. ஏன் அந்த ஹிஸ்டரியாக நம்பக்கூடாதா நீ? சுலப மார்க்கமாக அவன் நாமத்தை உச்சரித்து இத்தனையோ பேரு அந்த ஹரியை அடைந்திருக்கிறார்கள் என்று புரிந்த பிறகாவது நீ நம்பக்கூடாதா என்ற ஒரு ஆதங்கத்தோடு இந்த இறுதி அடி நிறைவடைகிறது. இதுவே எனது விளக்கம்.